Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டை வந்து கற்பூரவள்ளி இலையை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து உங்களுக்கு நிச்சயமாக சைடு எஃபெக்ட் வரவே வராது. தாராளமாக யார் வேணாலும் இந்த ஹேர்டை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். நல்ல ரிசல்ட்டு நிச்சயமாக கிடைக்குமா. அதுக்கு மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட தாராளமாக இந்த ஹேர்டை யூஸ் பண்ணலாம். இதுக்கு பாருங்கள், ஒரு 10லேருந்து 12 கற்பூரவள்ளி இலையை எடுத்து நல்லா வந்துட்டு தண்ணியில் வந்து கழுவி எடுத்துருங்க. ஏன்னா அதில் தூசிகள்லாம் இருக்கும், அதனால தான். இப்போ இதை எடுத்து வச்சுக்குவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இதை வந்து கொஞ்சம் அப்படியே கற்பூரவள்ளி இலையை வந்து லைட்டாக பிச்சு போட்டுருங்க. அதை வந்துட்டு அப்போ தான் அந்த சாறு வந்து நல்லாவே இறங்கும். அதுக்காக மட்டும்தான் வந்து கையிலே நீங்கள் பிச்சு போட்டால் போதும். இது நல்லா கொதித்து வரும்போது உங்களுக்கு ஹாஃப் டம்ளராக வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா கற்பூரவள்ளி இலையே எடுத்துருக்கணும்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஹெட்டேக் ப்ராப்ளம் இருக்கும். சில பேர்த்துக்கு கண்கள் கூட வலிக்கும் ஹேர்டை போடும்போது. சில பேர்த்துக்கு இச்சிங் ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க வந்துட்டு இந்த கற்பூரவள்ளி இலையில் வந்துட்டு நம்ம செஞ்ச ஹேர்டையை போடும்போது உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் எல்லாமே வந்து சால்வ் ஆகிடும். தாராளமாகவும் நம்ம இந்த ஹேர்டையை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு கரண்டி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அந்த சாறு வந்து நல்லா இதில் வந்து இறங்கும். அதுக்காக தான். அது இல்லாமல் இது கொதிச்சுட்டு வரும்போது நல்ல ஒரு மனமும் வந்து உங்களுக்கு ஸ்மெல்லும் வரும். இது வந்து இந்த ஹேர்டை வந்து ரொம்பவே யூஸாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து நமக்கு வந்து கலர் வரணுங்கிறதுக்காக மட்டும்தான். இது நல்லா வந்து கொதித்து வரட்டுங்க. நல்லா ஹீட்டை வந்து ஸ்பீடாக வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சிட்டிங்கன்னா தான் சீக்கிரமாக வந்து நல்லா கொதித்து வந்துடும். இப்போ இது நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு வந்து அந்த லிக்விட் மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். ஸோ நீங்கள் அதை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர்டே தாங்க. நீங்கள் எப்போயாவது எங்கேயாச்சும் போகணும், டக்குன்னு போகணும் அப்படின்னா அப்போ வந்து இந்த ஹேர்டையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து இந்த ஹேர்டை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அந்தளவுக்கு செமையான ஒரு ஹேர்டை தான் இது. வந்து நம்ம பாருங்கள், ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இதுவே பிளாக் கலராக இருக்குது. இது கூட நம்ம வந்து என்ன பொருள் சேர்த்துட்ருக்கோம் அப்படின்னா கருஞ்சீரகத்தோட பவுடர் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருஞ்சீரகத்தை நல்லா வந்து நான் வந்து ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த பவுடர் தான் நான் சேர்த்துருக்கேன். அது கூட 2 ஸ்பூன் மட்டும் அவுரி இலை பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது இண்டிகோ பவுடர் வந்துட்டு ரெண்டுமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கருஞ்சீரகம் நீங்கள் மேக்ஸிமம் வந்து வீட்டில் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி வச்சுட்டா சீக்கிரமாக இந்த கடையை வந்து நீங்கள் 5 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது சும்மா நீங்கள் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வச்சுட்டாவே போதும், நல்லா கருமை நிறம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்துட்டு கரிஞ்சீரக பவுடர் தான் நம்ம எடுத்திருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக. அதே சமயத்தில் இந்த ஹேடை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிக்விடாக, அதாவது ஆயில் மெத்தடில் தான் இருக்கும். கொஞ்சம் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் இது ஏன் அப்படின்னா நல்லா இதை வந்து நீங்கள் ஒரு ப்ரெஷ் வச்சு நீங்கள் போடும்போது உங்களுடைய தலையில் நல்லா ஆனால் சீக்கிரமாக காஞ்சிடும். பார்க்கும்போது தான் அப்படி இருக்கும். இது நல்லா பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போவே கருப்பாக தான் இருக்கும். இதை வந்து ஒரு 20 நிமிஷம் மட்டும் நான் மூடி போட்டு வச்சுக்குவோம். ஏன் மூடி போட்டு வச்சுருக்கிறோன்னா அப்போ தான் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு கலரிங் நல்லா கிடைக்கும். ஒரு சாதாரண பவுலில் நீங்கள் எடுத்தாவே போதும். இதுக்கு வந்து இரும்பு பாத்திரம் வேணும் அப்படிங்கிற தேவை வந்து கிடையவே கிடையாது. சும்மா எந்த ஒரு பவுலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதிலே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கும். கொஞ்சம் வந்து இது ஆயில் மாதிரி தாங்க இருக்கும். இதை நல்லா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் ஹேண்டில் வந்து ஒரு நல்ல ஒரு க்ளவுஸ் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே வந்து ஆயிலாட்டம் எடுத்து நீங்கள் உங்களுடைய கைகளில் வந்து ஊற்றி அப்படியே வந்து உங்களுடைய தலையில் வந்து நீங்கள் தடவிக்கலாம். இது வந்து தடவிட்டு நீங்கள் அப்படியே ஒன்று வந்து வெயிலில் கூட போய் நல்லா காய வச்சிடலாம். நல்லா காயணுங்க. முக்கியமாக வந்து இப்படி லிக்விடாக இருக்குது, நமக்கு வந்து அந்த ஹேர்டை பிடிக்குமா நீங்கள் டவுட் பண்ண வேண்டாம். நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு பிடிச்சிக்கும். நல்லா கெட்டியாக போடுறதுக்கு இந்த மாதிரி வந்து இந்த ஹேர்டை வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கும்போது மட்டும் நல்லா பிடிச்சிக்கும் உங்களுக்கு. அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி நான் செஞ்சேன். இது பாருங்கள், இது வந்து என்னடா ஃபேஸில் வந்து ஒழுகிட்டு வருமானு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம தலையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் தேய்க்கிற மாதிரி நீங்கள் தேய்ங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஒழுகாமல் பார்த்துக்கலாம். இது வந்து நல்லா வந்துட்டு நீங்கள் போட்டுட்டு 2 மணி நேரம் அல்லது 1.5 ஹவர் மட்டும் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஃபேனில் வந்து உட்காந்தும்போது நல்லா காஞ்சிரும். அதுக்கு பின்ன வந்து நீங்கள் சும்மா ஹேர் வாஷ் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து ஒரு ஃபேஸ்க்கு வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பேக் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இந்த ஹேர்டைன்னு கிடையாது, எந்த ஹேர்டையாக இருந்தாலும் ஒரு பேக் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ஃபேஸில் வந்து எந்த ஒரு டேமேஜ் வரவே வராது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், எப்போவுமே நீங்கள் வந்து ஹேர் டை அப்படின்னு நீங்கள் தலையில் தானே போடுறோம், ஃபேஸ் என்ன பண்ண போகுதுன்னு நீங்கள் வந்துட்டு நினச்சி அசால்ட்டாக விடக்கூடாது. நம்ம ஃபேஸ் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து தலையில் போடும்போது ஃபேஸ்க்கு வந்து உங்களுக்கு எந்த பேக் வந்து ரொம்ப சூட் ஆகுமோ அதை நீங்கள் போட்டுட்டு அப்படியே உங்கள் ஹெட்டை டவுன் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் கழிச்சு நீங்கள் தலையை அலாசி பாருங்கள். நல்லாவே முடி கரு கருன்னு கருப்பாக இருக்கும். இது வாரத்தில் 2 வாட்டி கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். எங்கேயாச்சும் போகும்போது டக்குன்னு இந்த கடையை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த பவுடர் மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யும்போது உங்களுடைய முடி வந்து எப்போவுமே வந்து கருப்பாகவே இருக்கும். கிரே ஹேருங்கிற பேச்சுக்கு இடம் இல்லாமல் இருக்குங்க. வீட்டில் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் கொடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.